ஜூன் நாலுக்கு பிறகு Good bye மோடி, ராகுல் காந்தி பேட்டி. இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது. இந்த நாடு பாஜகவிடமிருந்து விடுதலை பெறும். இந்தியாவிற்கான உண்மையான நல்ல நாள் விரைவில் வரும். அதுக்கப்புறம் good bye B J P, good bye Narendra Modi, tata அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி அடைந்து பாஜகவை வீட்டுக்கு அனுப்பும். வருகின்ற ஜூன் நான்காம் தேதி தெரிந்துவிடும் யார் உண்மையான தலைவன் என்றும் எது உண்மையான தேசிய கட்சி என்றும். இந்தியா கூட்டணிக்கு ஹைஃபை, என்டிஏ கூட்டணிக்கு குட் பை. ராகுல் காந்தி ஐயாவோட good bye B J P, tata Narendra Modi பேட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது ஜூன் நாலுக்கு பிறகு யாருக்கு குட் பை, பிஜேபிக்கா அல்லது காங்கிரஸுக்கா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.